திருச்சிற்றம்பலம். கடம்பர் கோயில் உலா. கடம்பர் கோயில் உலா என்பது சோழ நாட்டில் காவிரியின் தென்கரையில் உள்ளதும் தேவாரம் பெற்றதுமாகிய கடம்பர் கோயில் என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை தலைவராகக் கொண்டு பாடப்பெற்றது. இதனை இயற்றிய ஆசிரியர் இன்னார் என்பது தெரியவில்லை. ஆனாலும் திருவாவடுதுறையில் எம்பிரான் அன்பர் இதயமோ என்று 84வது கண்ணியில் வருவதனால் இந்நூலாசிரியர் திருவாவடுதுறை ஆதீனத்து அடியவராகிய ஒரு பெரியவர் என்று கருதப்படுகின்றார். இத்தலத்து மூர்த்தி ஸ்ரீ கடம்பவனநாதர், சுந்தரேசர், சௌந்தர் என்று வழங்கப்பெறுவர். அம்பிகையின் திருநாமம் முற்றாமுலையம்மை என்பது வடமொழியில் பாலகுஜாம்பிகை என்றும் வழங்கப்படும். ஸ்தலவிருட்சம் கடம்ப மரம். தீர்த்தம் காவிரி ஆறு. பிரம தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தமும் உண்டு. கோவையாரில் தண்கடம்பைத் தடம்போல் கடுங்கானகந் தண்ணெனவே என சொல்லப்படும் கடம்பைத்தடம் இதுவாக இருத்தல் கூடும் என்று தோன்றுகின்றது. இத்தலம் கடம்பை, கடம்பந்துறை, கடம்பவனம், தட்சிணகாசி, குழித்தண்டலை எனவும் வழங்கப்படும். பிரமதேவர் வழிபட்டு திருக்கோயில் முதலியன அமைத்து திருத்தேர் விழாவும் நடத்தினமையால் பிரம்மபுரம் என்றும் சோமாசுரனிடமிருந்து திருமால் வேதங்களை மீட்டற்கு காரணமாகிய திருவருளை பெற்ற இடம் ஆதலில் சதுர்வேதபுரி என்றும் ஸ்ரீ முருகவேள் பூஜித்து பேறு பெற்றமையால் கந்தபுரி என்றும் இத்தலம் பெயர் பெறும். இத்தலத்தில் சப்த கன்னியர் பூஜித்து தம்மை பற்றி வருத்திய பிரம்மஹத்தியிலிருந்து நீங்கினர். வேதசர்மா என்னும் அந்தணர் தவம் புரிந்து மதுரையில் நிகழ்ந்த திருமண கோலத்தை இங்கே தரிசித்தார். அகத்திய முனிவர் பூஜித்து பேறு பெற்றார். மதுரை தமிழ்ச்சங்க முத்ராசாலை 1932ஆம் ஆண்டு வெளியிட்ட கடம்பர் கோயில் உலா என்ற நூலிலிருந்து இந்த தகவல்கள் பெறப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம்.